ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து TNPSC எக்ஸாம்ஸ்க்கு வந்து தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ போட்டியில் அடுத்தவங்களோட முன்னாடி இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் வந்து காலையில் வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் வந்து பார்க்கையில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து எந்த அமெண்ட்மெண்ட்டில் வருது அப்படின்னு வந்து கொடுத்து 101, 102, 103, 104 அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, ஓகே, ஆன்சர் மட்டும் செக் பண்ணாமல் மித்ததை என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது 103 அப்படின்றதான் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு. அப்புறம் செகண்ட் வந்து பார்த்தோம்னா 101 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா GST நமக்கு தெரியும், ஜூலை 1, 2017 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 102 அப்படின்றது வந்து பிற்படுத்தப்பட்ட தேசிய ஆணையம். அப்புறம் கொஸ்டினில் கேட்ட 103க்கு அப்புறம் கொண்டு வந்தது வந்து 104 2020. அப்போ இதுக்கப்புறத்தில் உள்ள மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. 2020 மக்களவை மாநிலங்களவையில் வந்து SC STக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து எவ்வளோ காலம் நீட்டிக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் நியூஸில் வந்து எதை வந்து மெயினாக சொன்னாங்க அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர் போஸ்டிங்கை வந்து நீக்கம் பண்ணாங்க, அதுதான் மெயின். அதாவது என்னென்னா 330 லோக்சபா சீட்ஸு SC STக்கு, 331 வந்து லோக்சபா சீட்ஸு ஆங்கிலோ இந்தியருக்கு, 332 அப்படின்றது வந்து மாநில சட்டமன்றங்களில் SC ST இடஒதுக்கீடு, 333 மாநில சட்டமன்றங்களில் ஆங்கிலோ இந்தியர் இடஒதுக்கீடு. ஸோ 331ஐயும் 333 இந்த ரெண்டு தான் ஆங்கிலோ இந்தியர் போஸ்டிங்கு, அதை தான் நீக்கம் பண்ணியிருக்காங்க. மித்தபடி 330, 332 அந்த SC STக்கான இடஒதுக்கீடு வந்து அப்படியே தான் இருக்குது. 105 2021 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு அங்கீகாரம் வழங்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் 105 2021 அப்படின்றது வந்து சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு அதிகாரம் வழங்க மாநில அரசுகளுக்கு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அப்புறம் இதான் லாஸ்ட்டாக கொண்டு வந்தது, ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. 106 2023 அப்படின்றது வந்து என்னென்னா நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து மகளிர் இடஒதுக்கீடு. அதாவது என்னென்னா மக்களவை மாநிலங்களவை சட்டமன்றங்களில் 3ல் 1 பங்கு சீட்ஸ் வந்து பெண்களுக்காக கொடுக்கணும் அப்படின்றது தான். கரண்ட் எக்ஸாம்ஸ்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து ரொம்ப டீட்டெயிலாக நியூஸ் படிக்காட்டாலும் மெயினான நியூஸை மட்டுமாச்சும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் அனலைஸ் பண்ணதில் ரீசன்ட் அமெண்ட்மெண்ட்ஸ் இதுதான் 106 2023. இப்போ தான் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் குரூப் 1க்கு வந்து இலவச பயிற்சி அப்படின்னு போட்டிருந்தேன்ல, அது வந்து என்னென்னா எய்ம் தமிழ்நாடு சேனலில் தான் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து எப்படின்னா வந்து ஒரு ஷெட்யூல் வந்து கொடுத்துருவாங்க, இந்த ஷெட்யூலில் இந்த டேட்டில் வந்து இந்த கிளாஸ் நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வீக்லி வந்து டெஸ்ட் வைப்பாங்க, ஓவரால் ரேங்க்கில் விடுவாங்க. நான் வந்து இவங்களோட குரூப் 2A mains இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா, அதுக்கு வந்து ரீசனிங் கிளாஸ் இவங்களோட தான் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா ஆல்ரெடி நான் குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து கோச்சிங் சென்டரில் வந்து ஜாயின் பண்ணதுனால ரெண்டாவது 2A மெயின்ஸ்க்கு வந்து கிளாஸ் போக டைம் இருக்காது.
ஸோ 2 மெயின்ஸுக்கு படிக்கிறதே நம்ம 2A மெயின்ஸுக்கு ஜிகேக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம், தமிழ் ஆல்ரெடி படித்ததான் நினச்சிட்டு நான் ரீசனிங் வந்து இவங்களோட தான் பார்த்தேன். திவ்யா மேம்னு ஒருத்தவங்க வந்து நடத்துனாங்க. அவங்க கிளாஸை கவனிக்கலாட்டி ரீசனிங்கில் எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. நம்ம ரீசனிங் தானே அப்படின்னு இல்லாமல் நிறையா வந்து அப்டேட்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ இவங்களோட கிளாஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வந்து முடிச்சிடலாம். ஆல்ரெடி ஸ்ட்ரிக்டாக வந்து சிலர் வந்து சென்டர் போய் படிச்சுட்ருப்பாங்க. நான் அவங்களுக்காக இல்லை, என்ன மாதிரி ஒரு சில ஹவுஸ் ஒய்ஃப் இல்லாட்டி வந்து கஷ்டப்படுறவங்க, கோச்சிங் சென்டருக்கு 30,000 அந்த மாதிரி ஃபீஸ் கட்ட முடியாதவங்களாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே போதும் ப்ரிலிம்ஸ்க்கு எனாப் தான். இதோட நம்ம அப்படியே நம்ம ஸ்கூல் புக்கை கோத்ரூ பண்ணாலே நம்மளால் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். இது வரைக்கும் படிக்கலைன்னா கூட பரவாயில்ல. இன்னிலேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்களா, ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. இந்த கிளாஸஸை கவனிச்சா கூட நம்ம குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். Thank you.